ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன்னா, என்ன மாதிரி லோ எண்ட் டிவைஸ் வச்சுருக்கவங்க எப்படி வந்து YouTubeல ஸ்ட்ரீம் போடுறதுன்னு தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். YouTubeல ஷெடியூல் எப்படி போடுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு அதில் யூடியூப் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு அந்த சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட்டுக்கு அதை மாற்றிக்கோங்க. கன்வெர்ட் பண்ணிவிட்டு இந்த கோ லைவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா மேலே க்ரியேட்னு கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு கோ லைவ்னு காமிக்கும். ஷெடியூல் ஸ்ட்ரீம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷெடியூல் ஸ்ட்ரீம் கிளிக் பண்ணிவிட்டு க்ரியேட் நியூ கொடுங்க. நான் வந்து ஆல்ரெடி லைவ் போட்டிருக்கிறதுனால நான் ரீயூஸ் செட்டிங் கொடுத்துட்றேன். உங்கள் லைவோட ஆப்டான டைட்டில், டெஸ்கிரிப்ஷன் எல்லாமே நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்வைப் பண்ணிங்கன்னா தம்ப்நெயில் இருக்கும், தம்ப்நெயிலும் செட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற கேப்பில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு சேர்ந்த மாதிரி மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு இந்த வீடியோ போய் ரெக்கமெண்ட் ஆகும். என்னோட சேனல் மானிட்டைஸ் ஆனதுனால எனக்கு இந்த மானிட்டைசேஷன் டேப் காமிக்குது. உங்களுக்கு வந்து டேரெக்டாக கஸ்டமைசேஷன் தான் காமிக்கும். அதில் வந்துட்டு நீங்கள் வந்து லைவ் சாட் வைக்கணுமா இல்லை வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் மோட் ஆனில் இருக்கணுமா எல்லாமே செட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து 3 மினிட்ஸ்க்கு கம்மியாக இருக்கிற வீடியோஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் லைவ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஷெடியூலில் வந்துட்டு ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே ஆகும். அவ்வளோதான். இதுதான் லாஸ்ட் ஸ்டெப்பு. நான் வந்து ப்ரைவேட்டில் போட்டுக்கிறேன். Because வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக பண்ணதுனால ப்ரைவேட்டில் போட்டுக்கிறேன். இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் லைவ் வந்து என்ன மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். லைக்ஸ் எல்லாமே காமிக்கும், லைவ் சேட் எல்லாமே இருக்கும். இந்த கீழே லேட்டன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா டிலே தான், ஸ்ட்ரீம் டிலே. நார்மல் லேட்டன்சி வச்சிங்கன்னா டிலே இருக்கும். மற்ற ரெண்டு ஆப்ஷன்லையுமே டிலே எதுவுமே சுத்தமாக இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா RTMP key and RTMP URL தான். இது ரெண்டுமே மார்க் பண்ணியிருக்கிறத காப்பி பண்ணி வச்சுக்கோங்க, பேக்கில் யூஸ் ஆகும். அதே மாதிரி ஃபேன்ஸ் கூட வந்து கொஸ்டின்ஸ் ஆர் போல்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ணலாம். இவ்வளோ தான் ஷெடியூல் போடுறது. ஷெடியூல் போட்டிங்கன்னா அடுத்து வந்து ஒவ்வொரு ஆப்ஸ்லேயும் போய்ட்டு நம்ம ஸ்ட்ரீம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இனிமேல் ஒவ்வொரு ஆப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தது வந்துட்டு Prism Live Studio app install ஆகி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பெஸ்ட்டு 3 ஆப்ஸில் இந்த ஆப்பை வந்து நான் தேர்டாக தான் வைப்பேன். ஏன் கேட்டிங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அதிகமாக இருக்கிற மொபைல்ஸில் வந்துட்டு மைக் பக் கிரியேட் ஆகும். லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுட்டு ரெடி கொடுத்துருங்க. ரெடி கொடுத்ததுமே வந்துட்டு YouTubeல கனெக்ட் பண்ணோன்னா யூடியூப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போதைக்கு RTMP code use பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு கீழே இருக்கிற 720p option click பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன குவாலிட்டியில் ஸ்ட்ரீம் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கும். அதை நீங்கள் வந்து உங்கள் நெட்ஒர்க் அண்ட் மொபைலுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டார்ட் நோ கொடுத்தாச்சு, ஸ்ட்ரீமும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து மைக்ரோஃபோன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், டிவைஸ் வால்யூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரீன் சேவர் ஆப்ஷன் இருக்குது. உங்கள் ஸ்ட்ரீமுக்கு வந்து இந்த ஆப்பில் பிரேக் போட முடியும். கீழே இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹைட் ப்ராட்காஸ்டிங் ஸ்க்ரீன் கொடுத்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிற என்ன பேஜ் உங்களுக்கு ஷோ ஆகணுமோ அது ஷோ ஆகும். டாப் ரைட் கார்னரில் இருக்கிற எண்டுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா லைவ் வந்து எண்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போட இன்பில்ட் செட்டிங்ஸ் தான் எல்லாமே காமிக்க போகிறேன். இதே மாதிரி வச்சுக்கோங்க உங்கள் டிவைஸ்லையும். உங்கள் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி செட்டிங்ஸ்ன்னு போனீங்கன்னா எந்த பிளாட்ஃபார்மில் ஸ்ட்ரீம் பண்ண போகிறீங்க, நெக்ஸ்ட் வாட்டர் மார்க் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, இல்லை உங்கள் ஸ்ட்ரீமில் வந்துட்டு லைவ் சாட் தெரியணுமா தெரியக்கூடாதான்னு சொல்லிட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஆப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளிப் ஸ்க்ரீன் ரெக்கார்டர். இதில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா பிரேக் கிடையாது. மற்ற ஆப்ஸில் இருக்கிற மாதிரி இதில் பிரேக் போட முடியாது. வீடியோவோட மிட் போர்ஷனுக்கே வந்தாச்சு. இன்னுமே நீங்கள் லைக் போடாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சச் அ ஸ்டோனட்டட் பர்சன் தான்.
கிளிப்குள்ளே வந்துட்டு உங்கள் சேனல் ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டு லைவ் ஸ்ட்ரீம் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா லேண்ட்ஸ்கேப் போர்ட்ரேட் கேட்கும். உங்களுக்கு எந்த ஸ்ட்ரீம் பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தா பிரிசம் லைவ்ல வந்துட்டு உங்களால் ஷார்ட்ஸ் லைவ் போட முடியாது. வீடியோ செட்டிங்ஸ், ஆடியோ செட்டிங்ஸ் எல்லாமே வந்து உங்கள் டிவைஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பெர்மிஷன்ஸ் எல்லாமே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வாய்ஸில் எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த ஆப்பை தான் உங்களுக்கு வந்து நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்கள் ஸ்ட்ரீம் நடுவில் நடுவில் ஸ்டாப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்லேயே வந்துட்டு நீங்கள் ஷெடியூல் வந்து டேரெக்டாக இந்த ஆப்லேருந்தே போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா RTP code use பண்ணி கூட நம்ம வந்து ஸ்ட்ரீம் பண்ணலாம். ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் அதிகமாக இருக்கிற டிவைசஸில் வந்து கேம் மைக் பக் இருக்காது. மற்ற ஆப்ஸில் வந்துட்டு உள்ள கேம் மைக் ஆன் பண்ணோன்னா வந்து ஸ்ட்ரீமில் கேட்காது. கேம் லேகும் கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து ஸ்டார்ட் ஸ்ட்ரீமிங் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு எல்லா பெர்மிஷன்ஸும் அலோவ் கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸில் வந்துட்டு மைக்கு, வால்யூம் எல்லாமே வால்யூம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிட் ரேட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் நான் எண்ட் ஸ்ட்ரீம் கொடுக்குறேன், எண்ட் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஆப் வந்து லைவ் நோ லைவ் ஸ்ட்ரீமிங். இந்த ஆப் வந்துட்டு மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஆப் நேம் சொன்னாலே ஆப் நேம் சொல்லு ப்ரோ, ஆப் நேம் சொல்லு ப்ரோன்னு சொல்லுவாங்க. இந்த ஆப் நேமே லைவ் நோ லைவ் ஸ்ட்ரீமிங் தான். இந்த ஆப்லேயும் யூடியூப், ஃபேஸ்புக் எதில் வேணாலும் நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணலாம். இப்போ நான் காமிக்கிற செட்டிங்ஸ் எல்லாமே வந்து நீங்களும் சேமாக வச்சுக்கோங்க. ஏதாவது வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்ட்ரீம் ஒன்று போட்டு ஒவ்வொரு செட்டிங்ஸாக வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆடியோ செட்டிங்ஸ் சிம்பிள் தான். எல்லாமே வச்சு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோ செட்டிங்ஸ் போனீங்கன்னா அதில் ரெசல்யூஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் சப்போஸ் ஷார்ட்ஸ் லைவ் போடுறீங்க அப்படின்னா போர்ட்ரேட்டில் வச்சுட்டு 720 by 720 வச்சுக்கோங்க. அடுத்து லேண்ட்ஸ்கேப்பில் போடுறீங்க அப்படின்னா 1280 by 720. நீங்கள் வந்து இதில் ஹை குவாலிட்டி 720pயில் வந்து நீங்கள் குவாலிட்டியில் வச்சாலுமே வந்துட்டு ஸ்ட்ரீம் வந்து நல்லா போகும். அதே மாதிரி கேம் லாகும் கம்மியாகவே தான் இருக்கும். பிட்ரேட் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அதை பற்றிலாம் எதுவும் தெரியாது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கில் வச்சுருங்க. நெக்ஸ்ட் கீ ஃப்ரேம்லாம் இதெல்லாம் சேம், அது எதுவுமே வேல்யூஸ் நீங்கள் எதுவுமே சேஞ்ச் பண்ணோன்னா இதே மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து யூடியூப் கிளிக் பண்ணிங்கன்னா அப்கமிங் ஸ்ட்ரீம், ஸ்ட்ரீம் கின் இருக்கும். நான் அப்கமிங் ஸ்ட்ரீம் கொடுத்து ஆல்ரெடி போட்ட ஷெடியூலை வந்து கிளிக் பண்ணிட்டேன். இதில் வந்து ஸ்க்ரீன் ப்ராட்காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து இப்போ நீங்கள் கேமிங் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கிளிக் பண்ண வேண்டிய ஆப்ஷன். இதில் கீழே பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட், லேண்ட்ஸ்கேப் எல்லாமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ குவாலிட்டி திரும்ப செட்டிங்ஸ் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னாலும் இருக்கும். ஷீல்டு ஆப்ஷனும் இருக்குது. ஷீல்டு ஆப்ஷன் அதான் பிரேக் பிரேக் சொல்லிட்டு இருந்தாலும் அதான் அந்த ஆப்ஷன். பாருங்கள், ஸ்ட்ரீமும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஆப்பை தான் வந்து நான் டாப் 1ல் வச்சுருப்பேன். Because low end device வரைக்கும் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணும். இதுதான் வந்து அந்த பெஸ்ட்டு 3 ஆப்ஸ். இந்த 3 ஆப்ஸோட லிங்க்ஸும் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.